பிள்ளை வளர்ப்பில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே சில ஸ்டேஜஸ் இருக்கின்றன நிலைகள் அதில் பதினான்கு வயது வரைக்கும் குழந்தைகளுக்கு அன்பு காட்ட வேண்டும் என்று உளவியலில் சொல்கிறார்கள் குழந்தை உளவியலில் ஒன்றிலிருந்து மூன்று வயது ஒரு நிலை மூன்றாவது வயதில் ஒரு குழந்தையின் ஆளுமை உருவாக்கப்படுகிறது இது பழைய சைக்காலஜிக்கல் தியரி மூன்றாவது வயதில் ஒரு இஸ்மாயில் அதை சொன்னார் அந்த நேரத்தில் தான் ஒரு ஆண் பிள்ளை தந்தையை பார்க்கிறான் பெண் பிள்ளை தாயை பார்க்கிறாள் அதில் இருந்து அவர்கள் ரோல் மாடலாக அவர்களை எடுக்கிறார்கள் அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் தான் நடக்குது இது ஒரு விஷயம் ஏழு வயது வரைக்கும் பியோர் மர்சி அன்பை தவிர வேறொன்றும் இல்லை பிள்ளைகள முறைச்சு பார்க்கவும் கூடாது உருக்கவும் கூடாது அதட்டவும் கூடாது அன்பு ஒன்லி அன்பு இதெல்லாம் இப்போ சைக்காலஜிக்கல்ல சொல்றாங்க ஆனா ரசம் செல்லாசினா அப்படிதான் வளர்த்தாங்க பிள்ளையனை ஸ்பான் அல்லா ஒரு நாள் தொழுது கொண்டிருந்த ரசம் அலிசனு சுஜூதில அப்படியே இருந்துட்டாங்க ரொம்ப சஹாபாக்களுக்கு நிறைய பேருக்கு மனதில குழப்பம் என்ன நடக்குது ரசூல இருந்து எழும்பலையே ஒரு சஹாப் என்ன பண்ண என்ன நடக்குது என்று பாப்பம் எழும்பி பார்த்தார் பார்த்தா ரசூல உயிரோடதான் இருக்கிறாங்க அவர்களுடைய தோளில அவர்களுடைய பேரப்பள்ளை வரை உட்கார்ந்துட்டு நிக்கிறார் அப்ப திரும்ப அவர் சுஜூதுக்கு போயிட்டார் பிரசோலி சூழ் நீண்ட நேரத்திற்கு பிறகு சுஜூதியில இருந்து எழும்புகிறார் எல்லாமே தொழுது முடிஞ்சதுக்கு பிறகு கேள்வி வருது அப்ப சொன்னாங்க என்னுடைய பேரனுடைய தோளில் ஏறி உட்கார் பிடரியில் ஏறி உட்கார்ந்து விட்டான் நான் திடீரென எழும்பினால் அவன் விழுந்து விடுவான் என்கிற பயத்தில் நான் சுஜூதை நீட்டினேன் என்று சொன்னார்கள் ஒரு நாள் இஷா தொழுகையை வேக வேகமாக நடத்துறாங்க இஷா தொழுகையை கொஞ்சம் ரிலாக்ஸாக தொழுவிக்கக்கூடியவர்கள் சஹாபாக்கள் கேட்டாங்க என்ன வேகமாக என்று சொன்னார்கள் பெண்கள் தரப்பில் குழந்தைகள் அழுகிற சத்தம் கேட்டு அந்த பிள்ளைகளுக்காக சுதிக்கிறேன் இன்னும் ஒரு நாள் மிம்பரில் நின்று கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய பிள்ளை பொம்பளை பிள்ளை உமைமா உமாமாவா உமைமா என்கிற பிள்ளை முன்னால ஓடி விளையாடுகிறது பிள்ளை ஓடி விளையாடுனா என்ன நடக்கும் இப்ப இவரத்தில் ஒரு குழந்தை வந்து முன்னால ஓடுது நீ என்ன பார்ப்பீங்களா குழந்தைய பார்ப்பீங்களா எல்லாரும் குழந்தைய தான் பார்ப்பீங்க அந்த அடிப்படையில் வந்தவங்க ரசூல மிம்பர்ல வெள்ளிக்கிழமை அப்ப பிள்ளை ஓடி விளையாடுனு எல்லாரும் பிள்ளைய பாக்குறாங்க ரசூல் சல்லாஹு அலி அவர்கள் மிம்பரில் இருந்து இறங்கி வந்து புள்ளையை தூக்கிட்டு போய் பக்கத்தில் வைத்துக்கொண்டு கொத்துப்பா ஓதினார் என்ன நடக்கும் இன்றைக்கு நம்ம செஞ்சா மௌலவி அவுட் இப்போ ஒரு குழந்தை அழுதுச்சு நான் நினைச்சேன் ஏதாவது வந்து நடக்கும் அந்த இஸ்மாயில் சலே பேசுற நேரம் மிக கடுமையாக ஒரு குழந்தை அழுந்தது எல்லாருக்கும் அது ஒரு என்னது இன்கன்வீனியன்ஸாக ஃபீல் பண்ற தான் இருக்கிறேன் இந்த அன்பை அன்புள்ள சகோதர சகோதரிகளை ஏழு வயது வரைக்கும் கொடுக்கும் பிள்ளையுடைய சில இயல்புகளில் பிள்ளை வந்து சில தப்புகள் பண்ணும் பண்ணத்தான் பண்ணும் பண்ணினா தான் பிள்ளை குழந்தை அது சில பிள்ளைகள் எங்கன்னா போனா அந்த கேறும் கீழ பாயும் அவர்கள் கொண்டு வந்து நமக்கு ஏதாவது கொண்டு வைக்கிறதுக்கும் போது பாய்ந்து எடுத்துக்கொள்ளும் இப்போ பாப்பாக்கு ப்ரெஷர் கூடும் அவங்களோட வீட்டில் சோஃபாவை பார்த்தா நல்ல நீட்டான இப்போ இந்த குழந்தை என்ன பண்ணுது பாய்ந்து அவர்கள் கொண்டு வந்து வைத்த ஐஸ்கிரீமையோ அல்லது ஃப்ரூட்ஸையோ அல்லது வேற ஏதாவது ஒரு உணவையோ எடுக்கிறது எடுக்கும் போது அது கீழே விழுகுது கிளாஸ் உடையுது பாப்பார் முறைச்சி பார்ப்பார் சில பாப்பா அப்படியே கூப்பிட்டு வச்சு பக்கத்தில் வச்சு ஒரு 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 ஒருத்தருக்கு தெரியா ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க அப்படியே அந்த புரஷரோட வீட்டை போவார் போய் அவர் திட்டுறது இருக்கு சத்தம் முறையாக யாருக்கு வைஃபு புள்ள வளர்க்க தெரியா வைஃபாவும் என்னமோ புள்ள வளர்க்கிற மெஷின் ஆகும் இவருக்கு புள்ள புற வைக்கிற வேலை மட்டும்தான் இவர் பாப்பாவும் அவன் சேர்ந்து தான் புள்ள வளர்க்க வேண்டும் அந்த ஏழு வயது வரைக்கும் பிள்ளைக்கு நீங்கள் அன்பு கொடுக்க வேண்டும் பிள்ளைக்கு அடிக்கக்கூடாது சிம்பிளா இதெல்லாம் ஆய்வுகளின் அடிப்படையில் நீங்கள் இந்த சின்ன வயதில் குழந்தைகளுக்கு அதட்டுவது மிரட்டுவது முறைக்கு குழந்தைகளை பார்ப்பது கண்டிப்பதெல்லாம் குழந்தையின் உள்ளத்தை சிதைக்கும் அந்த குழந்தைகளின் உள்ளத்தில் வரக்கூடிய சில சிதைவுகள் அவர்கள் வளர்ந்து வரும்போது அவர்களிடத்தில் வெளிப்படும் அந்த சில நேரம் ட்ரக்ஸ் குடிக்கிறான் ஏழு வயதில் நீங்க அடித்தது ஒரு காரணமா ஏழு வயது வரையும் அன்பு ஏழில் இருந்து பதினாலு வயது வரைக்கும் நீங்க என்ன செய்யணும் என்று கேட்டால் கவனமும் அன்பும் பிள்ளைய கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஆனால் அன்பை தான் கொடுக்கும் இந்த பதினாலு வயதுக்குள்ள நீங்க பிள்ளைய பிடிக்க மிஸ் பண்ணிண்டாது பதினைஞ்சு வயசாகவும் உங்களுக்கு அடிப்பான் பதினாலு வயது வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் எப்போதும் உங்களோட இருக்க வேண்டும் தாய் தந்தையோட பிள்ளை இருக்கணும் வாப்ப போகக்குள்ள ஏத்துட்டு போங்க பள்ளியை போகக்குள்ள கூட்டிட்டு போங்க ஜும்மாவ போகக்குள்ள அழைச்சிட்டு போங்க உங்க ஆபீஸ் நேரம் தவிர பிள்ளைகளுடைய ஸ்கூல் நேரம் தவிர மற்ற நேரங்களில் குழந்தைகளோட நேரம் கொடுக்க வேண்டும் விளையாட வேண்டும் குழந்தை கூட ஃப்ரெஷல்லா உங்க என்ன செய்வாங்க தெரியுமா மகள் அம்மகள் பிள்ளைகள் ஹசன் ஹுசேன் வீட்டுக்குள்ள போவாங்க போய் சுபஹான் அல்லா ரசூலுல்லா யாரு அல்லாவுடைய இறுதி தூதர் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஒரு குதிரை மாதிரி தன்னை ஆக்கிக் கொள்வார்கள் முழங்காலும் முன்னங்கையை வைத்து சொல்வார்கள் உங்களுடைய ஒட்டகம் வந்து விட்டது உங்களுடைய ஒட்டகம் வந்து விட்டது வந்து ஏறுங்கள் என்று சொல்வார்கள் பிள்ளைகள் போய் முதுகில் ஏறி கொள்வார்கள் வீட்டுக்குள்ள சவாரி நடக்கும் சுபஹான் அல்லா எத்தனை வாப்பமாக இப்போ நம்ம புள்ள ஃபோனுக்கு அடிக்ட் இதுதான் நம்மளோட கவலை எல்லாம் நம்ம ஃபோனுக்கு அடிக்டானதும் தெருக்குன்னு தெரியாது புள்ள ஃபோனை பார்க்காத வாப்பா புள்ள ஃபேஸ்புக்கெலாம் கிடக்கார் முரண்பாடான நிலை அன்புள்ள சகோதர சகோதரிகளே நம்முடைய பிள்ளைகள் தந்த கிஃப்டுகள் நம்முடைய தோள்களில் உள்ள அமானிதங்கள் இதை ஃபீல் பண்ணுங்கள் முதலாவது பிள்ளைகளுக்காக தியாகம் செய்யுங்கள் ஏனென்றால் முதுமை அடைந்தால் உங்களோட புள்ள உங்களோட தலையை தடவி விட வேண்டும் உங்களுடைய நகத்தை வெட்டிவிட வேண்டும் உங்களுடைய மீசையை கத்தரித்து விட வேண்டும் உங்களை குளிக்க வைக்க வேண்டும் சில நேரங்களில் நீங்கள் இருக்கிற இடத்தில் அல்லா அந்த நிலையிலிருந்து எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும் இருக்கிற இடத்தில் சிறுநீர் கழிப்பீர்கள் மலம் கழிப்பீர்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய பிள்ளை முகம் சுளிக்காமல் மனம் கோணாமல் உங்களை கிளீன் பண்ணி உங்களை பராமரிக்க வேண்டும் இப்படி ஒரு பிள்ளை எனக்கு தேவை என்ற எண்ணத்தோடு தாயும் தந்தையும் ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் வளர்க்க நீயத்துவையுங்கள் அப்ப நீங்கள் தியாகம் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளர்க்க முடியும் நம்ம இந்த சவால்களை பற்றி பேசிக்கிட்டு பிரயோசனம் இல்லை நம்மை நாம் தயார்படுத்தினால் நம்ம ஃபோனை கொஞ்சம் நீயத்து வைத்து வீட்டில் பிள்ளைகளுக்கு முன்னால் ஃபோன் பார்க்கறல்ல பிள்ளைகளுக்கு முன்னால சண்டை போடுற விஷயம் இந்த தலைப்பில் பேசுவதாக இருந்தால் உண்மையாக எனக்கு தேவை ஒவ்வொரு கேஸ் ஸ்டடியாக ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சுருக்கம் இதுதான் நீங்கள் பிள்ளைகளுக்கு முன்னால் உங்களை கட்டுப்படுத்துங்கள் பிள்ளைகளோடு நேரம் ஒதுக்குங்கள் பிள்ளைகளை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் என்று நினைத்து அந்த பிள்ளைகளோடு கையை கொடுங்க கொஞ்சுங்க கட்டி பிடிங்க அவர்களை ஃப்ரெண்ட் ஆக்குங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு